வணக்கம். உங்கள் Meenakshi ramasamy யான நான் மீண்டும் உங்களுக்காக ஒரு கதை சொல்ல வந்திருக்கிறேன். கதையின் தலைப்பு பீட்சாவும் பட்டாணி சுண்டலும். கதைக்குள்ளே போகலாம் வாங்க. பாத்திரங்களை தேய்ச்சிக்கிட்டே இருந்த வேலைக்கார பொண்ணு ருக்கு தான் முதலாளி அம்மா செல்லம்மாவை பார்த்து, எம்மா காக்கா முட்டை படம் நேற்றுக்கு டிவியில் போட்டானே பாத்தியா அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு செல்லம்மா, அடியே முதல்ல பாத்திரத்தை ஒழுங்காக பார்த்து தேயி, அதில் இருக்க பத்தே போக மாட்டேங்குது, சினிமா கதை பேச வந்துட்டியா அப்படின்னு வெடுக்குன்னு பேசிடுறாங்க. முகம் சுருங்கி போது ருக்குவுக்கு. அந்த கோவத்தை பாத்திரத்து மேலே காமிக்கிறா ருக்கு. டமார் டுமேல்னு விழுந்த பாத்திரத்தை பார்த்த செல்லம்மா புரிஞ்சுக்கிறா. ருக்கு கிட்ட வந்து, என்ன தாண்டி உன் பிரச்சனை, காக்கா முட்டை படத்துக்கு என்னாச்சு அப்படின்னு கேட்குறா. அம்மா அந்த படத்தை நான் பார்த்துக்கிட்டு இருந்தேன்னா என் பிள்ளைங்களாம் அதை என் பக்கத்தில் வந்து உட்காந்து பார்க்க ஆரம்பிச்சிருச்சு. எங்கே அந்த படத்தில் வர பிள்ளைங்களாட்டம் Pizza கேட்டு அடமுன்னுதோ என்னவோன்னு பயந்து போயிட்டேம்மா. அதான் பாதியிலே படத்தை நிறுத்திட்டேன். அதான் மீதி கதையை உங்ககிட்ட கேட்கலான்னு பார்த்தா ரொம்ப தம்பிகை பண்ணிக்கிறேன் நீனு அப்படின்னு சொல்கிறா ருக்கு. செல்லம்மா சிரிக்கிறா. அவ்வளோதானே உன் பிரச்சனை, நாளைக்கு வா, நாளைக்கு உன் பிள்ளைங்களை கூட்டிகிட்டு வா, நானே கடைக்கு அழைச்சிட்டு போய் Pizza வாங்கி தரேன் அப்படின்னு சொல்கிறா. மறுநாளுங்க காலையிலே பெல் அடிக்கிற சவுண்டு கேட்டு செல்லம்மா தூக்கத்துலேருந்து எந்திரிச்சு போய் கதவை திறந்து பார்க்குறாங்க. அங்கே ருக்கு நிற்கிறா. என்னடி இவ்வளோ சீக்கிரமாக வேலைக்கு வந்துட்ட, ஒரு வேலையுமே ஆகலையே அப்படிங்கிற. ஏம்மா என்னம்மா மறந்துட்டியா, நேற்றுக்கு என்ன சொல்லி அனுப்புனேன், என் பிள்ளைங்களை வெளியில் கூட்டிகிட்டு போகிறேன்னு சொன்னேன்ல, அதான் நான் கிளப்பி அழைச்சிட்டு வந்திருக்கேன், அங்கே பாரு அப்படின்னு காமிக்கிறான். அவள் காமிக்கிற இடத்துல 3 பிள்ளைங்களும் நிற்கிது. குபுக்குன்னு சிரிக்கிறா செல்லம்மா. ஏன்னா மாறு வேஷ போட்டிக்கு ட்ரெஸ் பண்ணிட்டு வருவாங்களே அந்த மாதிரி பண்ணிட்டு வந்திருக்காங்க. கலர் கலராக மணியும் வளையலும் போட்டு, பாவடையெல்லாம் கலர் கலராக போட்டு, பவுடர் அப்பி உதட்டு சாயத்தை அப்படியே பூசி வித்தியாசமாக நிற்கிதுங்க அந்த பிள்ளைங்க. ஏய், நாம் போக போகிறது மாலுக்கு, நீ இன்னும் தெருக்குத்தில் டான்ஸ் ஆட அழைச்சிட்டு போகிறாப்புல இல்லை அழைச்சிட்டு போகிற அப்படின்னு சொல்கிறா செல்லம்மா. முதல்ல அதெல்லாம் மாற்றிட்டு என் பிள்ளைங்களோட டிஷர்ட்டை பேண்ட்டையும் தரேன், அதை போட்டு விடு அப்படின்னு சொல்கிறா செல்லம்மா. ஏம்மா இப்படியே கூட்டிகிட்டு போகிறதுனா கூட்டிகிட்டு போ, இந்த பேண்ட்டு சட்டையெல்லாம் வேண்டாம் அப்படின்னு கோபமாக முகத்தை திருப்பிக்கிறா ருக்கு. முதல்ல அந்த மணி வளையலையாவது கழட்டுடி அப்படின்னு சொல்லிட்டு அவன் உள்ளர வேலை செய்ய போயிடுறான். அன்னைய அந்த ஏழை குடும்பத்தோட பயணம் ஒரு ஆடிக்காரில்லைங்க. பிள்ளைங்களாம் அதில் ஏறி